sundar C Kamal மற்றும் ரஜினி அவர்களால் அவமானப்படுத்தப்பட்டாரா, இல்ல sundar C இந்த ப்ராஜெக்ட்ல இப்படி வெளியேறி இருக்கக்கூடாது அப்படின்னு பலதரப்பட்ட கருத்துக்கள் உலாவர தொடங்கி இருக்கிறது.
அவர் ரெண்டு பேர்னால சுந்தர் சிக்கு எந்த விதமான அழுத்தம் எதுவுமே கிடையாது, எந்த அவமானமே கிடையாது. சுந்தர் C நேத்து குஷ்பு அவர்கள் மூலமாக இன்ஸ்டா பதிவு ஒன்று போடுறதுக்கு முன்னாடி 1000 தடவை சிந்திச்சிருக்கலாம். ரஜினிக்கு ஒரு போனை போட்டிருந்தாருன்னா அவர் சொல்லியிருப்பாரு, தலைவர் 173 இன்னைக்கு கியூல நிற்கிறாங்க டேரக்டர்ஸ் எவ்வளவு பேர் பண்றதுக்கு. அந்த ஒரு அரிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
நான் இரண்டு பேரிடமும் பகிர்ந்து கொண்ட அனுபவத்தை எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட இருக்க அந்த ஞான அளவிற்கு எனக்கு இல்லை, நான் மேலும் முயற்சி வளரணும் அப்படிங்கிற சில வார்த்தைகள்லாம் பயன்படுத்திருக்கிறார். இவர் அந்த கம்பேரிட்டிவ்லி வார்த்தை பயன்படுத்தும் பொழுது ரஜினி மற்றும் கமல் இரு பெரும் இமயத்தோடு ஒப்பிட்டு அதை பேசுறார். அப்போ ஒப்பிடும் பொழுது உங்க அளவுக்கு எனக்கு தகுதி இல்லைப்பா அப்படிங்கிற ஒரு சில வார்த்தைகளை பயன்படுத்துறாரா, அப்ப அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறாரா அப்படின்னு செய்திகள் வருது.
ஏங்க, உங்களை வந்து அவர் ஈக்குவலா நினைச்சதுனால தானே உங்களை கூப்பிடுறாங்க. நீங்க அப்படி நினைக்க வேண்டிய அவசியம் இல்லையே. நினைச்சதா அவர் கூப்பிட்டுருக்க மாட்டாங்களே.
ஸோ நீங்க தப்பான புரிதல்ல sundar C கையாண்டிருக்கிறாருன்னு சொல்லுவாங்க.
இதற்குள்ள ஒரு விஷயம் உள்ளுக்குள்ள அழுத்தமா இருக்கு. அது sundar C வாயை திறந்தால் மட்டும்தான் நடக்கும். ஒரே வீட்டில் ஒன்றா இருக்கீங்க, இது சம்பந்தமான ஒரு விஷயம் வந்தாச்சு, இண்டஸ்ட்ரியை மிரண்டு போயிருக்குது அப்படிங்கும்போது சம்பந்தமான விஷயங்கள் பேசியிருப்பீங்க ரெண்டு பேருமே. இந்த பதிவு போடுறதுக்கு முன்னாடி குஷ்பு அவர்கள் தானே போடுறாங்க. அப்ப sundar C mobile off பண்ணிட்டாரு. குஷ்பு அவர்கள நாலேஜ் கண்டிப்பா ரஜினி சாருக்கு, ரஜினியோட பர்சனல் நம்பர் இல்லாமல இருக்கும் குஷ்பு அவர்களுக்கு.
ஐட்டம் சாங் கேட்டாரா ரஜினி, அதனால வெளியே போயிட்டாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட்டை வந்து பதிவிடுறாங்க. குஷ்பு அதுக்கு செருப்படி பதில் கொடுத்துக்கிறாங்க.
எங்க அந்த முதல் அந்த போட்டவர் வந்துங்க அவங்க அரசியலில் போய் வேற ஒரு பாதையில போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு குஷ்பு எப்படி இருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க புரிஞ்சுக்கணும். ஐட்டா சாங் ஆடுறது மாதிரியா இருக்காங்க குஷ்பு.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் dindugal venkatesh அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ரஜினி அவர்களுடைய 173வது திரைப்படம், ரஜினி 173 சொல்லக்கூடாது, தலைவர் 173. ஸோ அப்படி தான் நம்ம பாசமாக கூப்பிட்டுருக்கோம். ஸோ ரஜினியுடைய படத்தை யார் டைரக்ட் பண்ணுறது அப்படிங்கிற வாய்ப்பு யாரு கிடைச்சாலும் வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. இருந்தாலும் ரஜினி அவர்களை கையாளுவது, கதை அம்சத்தில் கையாளுவது, ஏன்னா அவரோட ஏஜ் எல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு ஒரு சரியான கதை அம்சத்தை தரணும். அவரை வச்சு நெல்சன்லாம் இன்னமும் 700 கோடி கொடுத்துக்கிட்டு இருக்கிறார் அப்படிங்கும்போது எந்த டேரக்டரை செலக்ட் பண்ண போகிறாங்கிற ஒரு விஷயம் இருந்தது. சுந்தர் சியை செலக்ட் பண்ணாங்க. திடுதிடுப்புன்னு ஒரு அறிக்கையை போட்டு அப்படியே வெளியே வந்துட்டார். இப்போ இந்த இடத்துல தான் sundar C இவர்களால் அவமானப்படுத்தப்பட்டாரா, அதாவது கமல் மற்றும் ரஜினி அவர்களால் அவமானப்படுத்தப்பட்டாரா, இல்லை sundar C இந்த ப்ராஜெக்ட்ல இப்படி வெளியேறி இருக்கக்கூடாது அப்படின்னு பலதரப்பட்ட கருத்துக்கள் உலாவர தொடங்கி இருக்கிறது. ஸோ முதல்ல எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்தில்? ஏன்னா நேற்று ஒரு தகவல் வந்தது, இன்னைக்கு நிறைய தகவல்கள் கிடைச்சிருக்கிறது. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, sundar C அவர்களால தான் ரஜினிக்கும் கமல் அவர்களுக்கும் மிகுந்த ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்காருன்னு நான் சொல்ல முடியும். அவர் ரெண்டு பேர்னால சுந்தர் சிக்கு எந்த விதமான அழுத்தம் எதுவுமே கிடையாது, எந்த அவமானமே கிடையாது. sundar C நேற்று குஷ்பு அவர்கள் மூலமாக இன்ஸ்டா பதிவு ஒன்று போடுறதுக்கு முன்னாடி 1000 தடவை சிந்திச்சிருக்கலாம். ரஜினிக்கு ஒரு ஃபோனை போட்டிருந்தாருன்னா அவர் சொல்லியிருப்பார், தலைவர் 173 இன்னைக்கு கியூல நிற்கிறாங்க டேரக்டர்ஸ் எவ்வளோ பேர் பண்ணுறதுக்கு. அந்த ஒரு அரிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதற்கு காரணம் நீங்கள் சொன்னது மாதிரி தான் ரஜினி சார் எப்படி எப்படி யூஸ் பண்ணலாம் இந்த ஏஜுக்கு அப்படிங்கிறத கரெக்டாக ஃபில்டர் பண்ணி வைக்கக்கூடிய வந்து ஒரு இயக்குனர்.
மக்களுக்கு எது பிடிக்குமோ, என்ன காமெடி சென்டிமெண்ட்ஸ், எந்த ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட், அவர் படம் உட்காந்தா படம் முடிஞ்சிடும். அப்படிதான் இன்ன வரைக்குமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அவ்வளோ என்டர்டைன்மெண்ட் படம். அதனால ரஜினி சாரே வந்து சுந்தர்சியை சாய்ஸ் பண்ணுறாரு. நீ எவ்வளோ டைரக்டர் லிஸ்ட்டில் இருக்காங்க, அவர்களெல்லாம் விடுறாங்க, விட்டுட்டு சுந்தர்சியை செலக்ட். காரணம் என்ன? இன்னைக்கு ட்ரெண்டில் இருக்கக்கூடிய ஒரு இயக்குனர் இருக்கீங்க, 35 வருடத்துக்கு மேலே இருந்தால் கூட இன்னமும் இருக்கீங்க, இன்னைக்கு மக்கள் ரசிக்க முடியாத ஒரு படத்தை கொடுத்துட்டு இருக்கீங்க. அப்படிங்கும் போது உங்களை சாய்ஸ் பண்ணுறாரு. உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதை வச்சிருக்காரு. கூப்பிடுறாரு, கதைக்கிற ஒரு லைன் ஒன்று சொல்கிறீங்க, கமலை கூப்பிட்டு கமல் பிடிச்சுன்னு அவர் மிகப்பெரிய ஒரு ஷாக் ஆகுறாரு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணக்கூடிய படத்தை சுந்தர் C டைரக்ட் பண்ணாரு கமல் கேட்குறாரு, அது வேற கமல் நெல்சன் பண்ணுறாருங்கிறாரு. நம்மளோட நிறைய பத்திரிகையிலே பார்த்தீங்கன்னா இந்த தகவல் எழுதிட்டு இருக்காங்க, ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய படத்தை sundar C டைரக்ட் பண்ணுறாங்கன்னா அது இல்லை, அது வேற. பட் கமலுக்கு ரெண்டு படம், இது மிகப்பெரிய ஷாக்காக இருக்கு, மிகப்பெரிய அதிர்ச்சி. கமல் வந்து மீண்டு வர முடியலைங்கிறாரு. அப்போது sundar C ஒரு இன்வைட் பண்ணி நீங்கள் பண்ணும்போது நேற்று இந்த பதிவை போட்டது, நீங்கள் ரஜினிகாந்த்கிட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் தெளிவுபடுத்தியிருக்கணும். சார் இப்படி இப்படி ஏதோ எனக்கு பெரிய டென்ஷனாக இருக்குது, ரொம்ப வந்து டிப்ரெஷனில் இருக்கேன், என்ன காரணம் தெரியாது, நான் வந்து விலகி போகிறேன் நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு விளக்கம் கொடுத்துருப்பாங்க, கூப்பிட்டு பேசியிருப்பாங்க. நீங்கள் கொடுக்காம பதிவு போட்டது உண்மையிலேயே வந்து sundar C அவங்க ரெண்டு பேர்த்த ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்காருன்னு தான் நினைக்கிறேன்.
ஆனால் அவர் அந்த பதிவில் போடும் பொழுது நான் இரண்டு பேரிடமும் பகிர்ந்து கொண்ட அனுபவத்தை எடுத்துக்கிறேன், உங்கள்கிட்ட இருக்க அந்த ஞான அளவிற்கு எனக்கு இல்லை, நான் மேலும் முயற்சி வளரணும் அப்படிங்கிற சில வார்த்தைகள்லாம் பயன்படுத்தியிருக்கிறார். அப்போ இவர் அந்த கம்பேரிட்டிவ்லி வார்த்தை பயன்படுத்தும் பொழுது ரஜினி மற்றும் கமல் இரு பெரும் இமயத்தோடு ஒப்பிட்டு அதை பேசுகிறார். அப்போ ஒப்பிடும் பொழுது உங்கள் அளவுக்கு எனக்கு தகுதி இல்லைப்பா அப்படிங்கிற ஒரு சில வார்த்தைகளை பயன்படுத்துகிறாரா, அப்போ அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறாரா அப்படின்னு செய்திகள் வருது.
ஏங்க, உங்களை வந்து அவர் ஈக்குவலாக நினைச்சதுனால தானே உங்களை கூப்பிடுறாங்க. நீங்கள் அப்படி நினைக்க வேண்டிய அவசியம் இல்லையே. நினைச்சதா அவங்க கூப்பிட்டுருக்க மாட்டாங்களே.
ஸோ நீங்கள் தப்பான புரிதலில் sundar C கையாண்டிருக்கிறாருன்னு சொல்ல வரீங்க.
உங்க மேல அந்த மரியாதை இருக்கிறத ரஜினி சார் கூப்பிடுறாரு, அதை நீங்க ஏன் எடுத்துக்கிறீங்க? பட் இந்த பதிவை வந்து அவர்கிட்ட நிறைய விஷயம் கத்துக்கிட்டேன்னு சொல்ல வர்றாரு. ஒரு யானம்னா ஒரு அறிவு, இன்னும் நிறைய அறிவான விஷயங்கள் கத்துக்கிட்டேன், தெளிவான விஷயங்களை புரிந்துக்கிட்டேன் அப்படின்னு விஷயத்த கன்வே பண்றாரு.
இல்லை சார், அது இப்போ ஒரு இந்த விலகல் போஸ்ட் போடும் பொழுது இப்போ டக்குன்னு ஒரு கோவத்தை வந்து இந்த விஷயத்துல நான் நிறைய பாடம் கற்றுக்கிட்டேன், நான் முயற்சி சென்றேன் அப்படின்னு சொல்லும்போது பாடம் கற்றுக்கிட்டேன் அப்படின்னா ஏதோ உங்களை பாதிச்சிருக்கிறது அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் பார்ப்பாங்கல்ல.
ஆமா,
அப்போ என்ன பாதிச்சதா இருக்க வாய்ப்பு இருக்கு? ஏன்னா இப்போ அவர் எந்த வகையில பாதிக்கப்பட்டிருக்கலாம்? ஒரு வேளை இப்போ நீங்க சொல்வது போல இப்போ ஏன்னா ரெசார்ட்டில் நடந்த விஷயங்கள், கதை பரிமாற்றம், இல்லை கமல் அவர்கள் கதை தலையீட்டில் ஆரம்பத்திலே கதை தலையீடு வந்ததா, ரிஜெக்ட் செய்யப்பட்டதா, இப்போ ட்ரெண்டுக்கு கதை இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டதாக தகவல், இப்படி பலதரப்பட்ட கேள்விகள் வைக்கப்படுதே சார்.
இல்லைங்க, ரஜினி சார்கிட்ட ஏற்கனவே ஒரு லைன் ஒன்று சொன்ன ஒரு விஷயம் அவர் பிடிச்சி போய் தான் உள்ளுக்குள்ள வராரு. ஒரு நல்ல ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் காமெடியோட ஒரு படம் பண்ண ரஜினி சார் விரும்புகிறார். இது பிடிச்சி போய் தான் உள்ள உங்களை சேர்க்கிறார். நீங்கள் எல்லாம் டிசைட் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த நியூஸை வெளியில் விடுறாங்க. அதற்கு முன்னாடி 1008 விஷயங்கள் பேசப்படும். ரவுண்ட் டேபிள் உட்காந்து பேசுவாங்க, கமலும் இன்க்ளூடிங்க. இதுக்குள்ளே சுந்தர்சிக்குள்ளே அவங்க ரெண்டு பேருமே உள்ளே வரல, உங்களுக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்தாங்க.
இப்போ கமல் வந்து எல்லாத்துலேயுமே ஒரு படம் வர்றதுக்கு ஒரு இன்புட் கொடுப்பார், இதுலேயும் அவருடைய இன்புட் இருக்கும். பட் அந்த பிகினிங் பீரியட்ல இருக்குமே தவிர இதற்கு பிறகு வந்ததுன்னா அவர் விலகி போறார். அவர் அன்பறிவு டைரக்ஷனில் படம் பண்ண போறாரு. இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் மெயின்டைன் பண்ணுறது மகேந்திரன் மட்டும் தான் பண்ண போறாரு, கமலுடைய பார்ட்னர். ரஜினி சாரும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்குமே கலந்துக்குவார் எல்லாத்துலேயுமே. ஃபைனல் பண்ணியாச்சுன்னா உள்ளே வரமாட்டார், டைரக்டர் சொல்றதை மட்டும் கேட்டு போவார். இன்ன வரைக்கும் அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் அப்படிதான் இருக்கார் அவர். அப்போது நீங்கள் வந்து உங்களுடைய ஒரு அழுத்தம் கமலோட இன்புட் இருக்காங்கிற விஷயம் இருந்தால் கூட நீங்கள் தெளிவுபடுத்தணும். நீங்கள் கமல் சார் இப்படிலாம் சொல்கிறாரு, என்னால் ட்ராவல் பண்ணி கொண்டு போக முடியாது சார், நீங்கள் விளக்கு உங்களுக்கு ரஜினி சார்கிட்ட பேசுங்க, பேசி தீர்க்க விஷயம் நிறைய இருக்குங்க.
இப்போ இந்த போஸ்ட் போடுவதற்கு முன்பாக கூட கமல் அவர்களையோ ரஜினி அவர்களையோ தொடர்பு கொண்டு இப்படி இந்த படத்துல இருந்து நான் விலகுவதாக முடிவெடுத்திருக்கிறேன், ஏதோ எனக்கு ஒரு மனக்கசப்பு இருக்கிறது அப்படிங்கிறத சுந்தர் C தெளிவுபடுத்தலையா சார்? அப்போ
இல்லையே, அதான வருத்தமாக இருக்கு. ரஜினி சார் ஷாக் ஆகிறாங்க. கமல் வந்து தமிழ்நாட்டில் சென்னையில் கிடையாது, டெல்லியில் இருக்காரு, அவர் அரசியல் இருக்கிறதுனால இந்த தகவல் வந்து தன்னிச்சையாக எடுக்கப்பட்ட முடிவு இது. சுந்தர் C யார்ட்டையுமே ஷேர் பண்ணலை. ஒருவேளை இவர் போட போறத தகவல் சொல்லியிருந்தா வேணாம்னு தானே சொல்லியிருப்பாங்க ரெண்டு பேருமே. எதுக்கு நீ போடுற சுந்தரு, போடாதீங்க வா பேசிக்குவோம், வெயிட் பண்ணு, சண்டே மீட் பண்ண மண்டே மீட் பண்ணணும்னு சொல்லுவாங்கல்ல.
இல்லை சார், அப்படியே ஒரு விஷயம் இருந்தால் கூட ஒரு பொதுவெளியில் இப்படி தெரிவிக்காம ஒரு ஓகே வேணாம் அப்படின்னா நான் ட்ராப் ஆகிறேன் வெளியே போகிறேன் அப்படின்னா அது டக்குன்னு அடுத்த டேரக்டர் கமிட் ஆன மாதிரி ஒரு அறிவிப்போட ஒரு சில காரணங்களால் விலகுவதாக அந்த ஒரு சமயத்தில் சொன்னால் சரியாக இருக்கும். இப்போ திடுதிடுப்புன்னு அந்த படத்துலேருந்து விலகுறேன் அப்படின்னா அது ஒட்டுமொத்தமாக பார்வை சுந்தர் C தான். அதாவது முதல்ல யார் வந்து சொல்கிறாங்களோ அவர்களின் பக்கத்துல இருந்து பார்க்கும்போது இப்போ சுந்தர் C வந்து இப்போ வர்றாரு அப்படின்னா இப்போ என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு வியூகத்திற்கு வழிவகுக்கிற மாதிரி சுந்தர் C இடம் கொடுத்து விட்டாரா? இப்போ ரஜினி கமலை அவமானப்படுத்துகிற நோக்கத்தில் செய்யாவிட்டாலும் அது அந்த பாதையில தானே போய் நிற்கிது. அதை எப்படி பார்க்கறது சார்?
ஆமாம், அது உண்மை தானே. ரஜினி சாரையும் கமலனும் அவமானப்படுத்துகிற மாதிரி ஒரு செயல் தான் இந்த ரெண்டு பேருடைய நாலேஜுக்கு எட்டாமல் நீங்கள் போட்ட பதிவு. பட் இதுக்குள்ளே என்ன விஷயம் இருக்கும்? கதையே வேலை சரியில்லை, நீங்கள் டெவலப் பண்ண கதை இல்லைன்னா 1008 கதைகள் இருக்கு என்ன சொல்கிறதுக்கு. உங்க மேலே நம்பிக்கை வச்சு தான் கமிட் பண்ணுறாங்க. ஒரு கதையாக உருவாக்க முடியுமா சுந்தரிசினால? 1000 கதையை உருவாக்கலாமே அவர் நினைச்சா, அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இதற்குள்ள ஒரு விஷயம் உள்ளுக்குள்ள அழுத்தமாக இருக்குது. அது சுந்தர் C வாயை திறந்தால் மட்டும்தான் நடக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு வந்த ஒரு தகவல் பிரகாரம் அவருக்கு பேக் போனாக இருக்கிற ரெண்டு தயாரிப்பாளர் இப்போ இருக்காங்க. அவர்கள் ஆல்ரெடி ரஜினி சாரை வச்சு படம் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுக்கிற கேரக்டர்ஸு ஐஸ்வர்ய கணேசும் ஏசிஎஸ் அவர்களுமே நெருங்கிய நட்பு வட்டாரத்தில் இருக்காங்க. ஐசரி கணேஷ் ரஜினி சார்கிட்ட பேசுகிற விஷயமும் இருக்குது, படம் பண்ண போகிற விஷயத்த வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த படம் ரஜினி கமல் சேர்ந்து பண்ணக்கூடிய படம் தான் kamal haasan பண்ணுறதா ஒரு தகவல் இருந்தது. திடீர்னு சுந்தர் சியை கூப்பிட்டு படம் பண்ணும்போது இதுக்குள்ளே சுந்தர் C வந்து நமக்கு வேண்டியப்பட்ட ப்ரொடியூசர்ஸ், அது ரஜினிகாந்துக்கும் வேண்டியப்பட்டவர்கள் தானே, உள்ளுக்குள்ளே எல்லாமே இருப்பாங்கன்ற அந்த நம்பிக்கையில் அவர் ஓப்பனிங் பண்ணியிருக்காங்க. எடுத்தோன்னே எல்லா விஷயத்தையும் பேச முடியாமல் இப்போ கமல் தான் ஒன் ஆஃப் the ப்ரொடியூசரும் போது இவங்க ரெண்டு பேரும் வந்து கோ ப்ரொடியூசராகவோ ஈக்குவல் ஷேர்லேயே உள்ள நுழைக்க முடியாது. ஏன்னா ரஜினி அவர்கள் தன் நண்பனுக்காக செய்யக்கூடிய ஒரு உதவி அது. அப்போ அந்த உதவி வந்து முழுமையாக செய்யணும். நீங்கள் இன்னும் ரெண்டு பேரும் சேர்த்தீங்கன்னா அந்த ஷேரில் போகும்.
அது ஒரு முழு பலனை வந்து அதை கொடுக்க முடியாது. அப்போ அதன் மூலம் வேண்டான்னு சொல்லியிருக்கலாம். அப்போ சுந்தர் C வந்து இது இத்தனை நாள் ஒரு வருஷமே வந்து நமக்கு வந்து உறுதுணையாக இருந்தவரை விட்டுட்டு நம்ம எப்படி போகிறதுன்னு அவர் திங்க் பண்ணியிருக்கோம். அது வாய்ப்பு இருக்குது. அப்போ ரெண்டாவதாக வந்தீங்கன்னா மூக்குத்தி அம்மன் 2னுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் நிறையா இருக்குது, விஷால் படம் இருக்குது. இதை விட்டுட்டு திடீர்னு வந்த படம் தான் ரஜினி சார் படம். அது மிகப்பெரிய ஜாப். பட் என்னுடைய சில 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 தருணங்கள் சில பாதைகள் மாறக்கூடும், இது அப்படி தான் நான் பார்க்குறேன்னு விஷயத்தை வேறு சொல்கிறாரு. இப்போ இதை விட்டுட்டு ஈஸியாக போகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக எந்த டைரக்டருமே விடமாட்டாங்க. சுந்தர் C விட்டுருக்காருன்னா அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அந்த அழுத்தம்ங்கிற விஷயத்த அவர் சொல்லணும். ரஜினியும் கமலும் சேர்ந்து பேசுனதுக்கு பிறகு சுந்தர் C கிட்ட கண்டிப்பாக ஒரு விளக்கம் கேட்கப்படும். என்ன விளக்கம் சொல்ல போறான்னு தெரியாது.
ஆனால் இனி என்ன விளக்கம் கொடுத்தால் என்ன சார்? ஏன்னா இப்போ ஒரு பொதுவெளிக்கு ஒரு செய்தி வந்து விட்டது, இதற்கப்புறம் அவங்க விளக்கம் கொடுத்து அவங்களுக்குள்ள ஒன்று இந்த விஷயத்தை அவங்களுக்குள்ளே பேசி முடிவு பண்ணியிருக்கணும். இப்போ பொதுவெளியில் வந்து உடச்சிட்டு அதுக்கப்புறம் ரகசியமாக பேசி என்ன சார் ஆக போகுது?
இல்லை என்ன காரணம் ஒரு விஷயம் தெரியணும் இல்லையா? நீ 10ஆம் போக்குள்ள நான் இந்த படத்தை விலகிறேன்னு சொல்லிட்டு போனால் அது யாருக்கு அசிங்கமாகும்? அதுக்கு நீ முழு விளக்கம் கொடுக்கணும்ல. சில சந்தர்ப்ப சூழ்நிலை தவிர்க்க முடியாத காரணம் வெளில போறேன் மன்னிச்சிருக்குன்னு சொல்றீங்க, ஓகேங்க. நீங்க ரஜினி சார் மேல குறை இருந்தா நீங்க அதை சொல்லுங்க.
ஏன்னா இப்போ ஒரு இப்போ இன்கேஸ் நான் என்ன கேட்குறேன்னா, சப்போஸ் இப்போ ரஜினி கமல் ரெண்டு பேரும் ஒரு மிகப்பெரிய நட்சத்திரங்கள். அப்படி இருக்கும் பொழுது படத்தை இப்போ ஒரு சில பொய்யான தகவலை கூட காரணத்தை கூட சொல்லலாம். உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் தற்பொழுது எனக்கு இந்த படத்தில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாத காரணத்தால் நான் விலகிறேன் அப்படின்னு சாமர்த்தியமாக பல பொய்கள் சொல்லி வெளியேறுங்கிறது வேற. அது வந்து கலந்து ஆலோசித்து வேணான்னு ஒரு மனக்கசப்போடு வந்தாலும் வருவாங்க. ஆனால் இது திடுதிடுப்புன்னு போட்டுட்டு அப்புறம் டெலிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்படி வைரல் ஆகிறது அப்படிங்கிறது வந்து எங்கே போய் முடியுங்கிறது தெரியும் தானே அவங்களுக்கு.
கண்டிப்பா தெரியும் சுந்தர் C, கண்டிப்பா தெரியும்.
தெரிஞ்சே தான் பண்ணியிருக்கேன்.
இந்த தகவலை சொன்னோம்னா இது பெரிய விஷயமா பேசப்படுறது தெரியாது. குழந்தையா சுந்தர் C அவர்கள் கிடையாது இல்லை, பெரிய இயக்குனர் தானே இல்லையா? இன்ன வரைக்கும் இருக்கிற டைரக்டர் தானே. ரெண்டாவது இவர்களுக்கு பண்ணால் கூட இந்த குஷ்பு அவர்களுக்கு தெரியும்ல. ஏன்னா ரெண்டு பேரும் கூடயும் இந்த குஷ்பு நடிச்சிருக்காங்கல்ல, அவரோட மனநிலை குஷ்பு அவர்களுக்கு தெரியும்ல. நான் அரசியலுக்கு போயிட்டேன், சினிமாவுக்கு வரல, ரெண்டு பேர் பேருனா அவங்க வேறு பாதையில் போகிறதா இருந்தால் கூட ஒரே வீட்டில் ஒன்றா இருக்கீங்க, இது சம்மந்தமான ஒரு விஷயம் வந்தாச்சு, இண்டஸ்ட்ரியை மறண்டு போயிருக்குது அப்படிங்கும்போது சம்மந்தமான விஷயங்கள் பேசியிருப்பீங்க ரெண்டு பேருமே. இப்போ இந்த பதிவு போடுறதுக்கு முன்னாடி குஷ்பு அவர்கள் தானே போடுறாங்க. அப்போ சுந்தர் C மொபைல் ஆஃப் பண்ணிட்டாரு, என்னன்னே ஒன்றும் புரியல. இப்போ இந்த பதிவு எதுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து சுந்தர் C தான் கொண்டு போகலைன்னா குஷ்பு அவர்களை நாலேஜ் கண்டிப்பாக ரஜினி சாருக்கு, ரஜினியுடைய பர்சனல் நம்பர் இல்லாமல் இருக்கும் குஷ்பு அவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும், ரெண்டு பேர் நம்பரும் இருக்கும், ரெண்டு பேர்கிட்டையும் கேட்டிருக்கலாம். பட் இதுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் இருக்கு இல்லையாப்பா, ரெண்டு பேர் நாலேஜ் கொண்டு போகாமல் போடுறாங்கன்னா என்ன விஷயம் இருக்கு, அழுத்தமான ஒரு காரணம் இருக்குல்ல. இதில் ஃபுல் ஃப்ரீடம் தானே கொடுத்தாங்க சுந்தர் சிக்கு, அதுக்குள்ளே இந்த கமல் தலையிடலை. ஒரு லைன் சொல்லி நீங்கள் டெவலப் பண்ணுன்னு சொல்கிறாங்க, அந்த லைனை சொல்கிறீங்க, அதில் சின்ன சின்ன கரெக்ஷன் வந்தால் சொல்ல தான் செய்வாங்க. ஒரு ஹீரோ நல்லா வர்றதுக்கு தானே.
ஏன்னா கூலியில் எதுவுமே சொல்லாதனால தான் அந்த அந்த ஒரு அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டாங்க. கூலியில் எதுவுமே ரஜினி சார் தலையிடலை, உங்களுக்கு கதையில போகல. லோகேஷ் மேல நம்பிக்கை வச்சார். என்ன படம் கொடுத்தார் லோகேஷ்? ஏன் லோகேஷ் வெளில அனுப்பிச்சாங்க? அப்போ இதுக்குள்ளே வர்றாங்கன்னா ஒரு டைரக்டருக்கு வந்து ஒரு ப்ளஸ் தானே இது, அப்படியே எடுத்துக்க முடியும்.
இப்போ ஐட்டம் சாங் கேட்டாரா ரஜினி, அதனால் வெளியே போயிட்டாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட்டை வந்து பதிவிடுறாங்க. குஷ்பு அதுக்கு செருப்படி பதில் கொடுத்துக்கிறாங்க.
எங்க அந்த முதல் அந்த போட்டவர் வந்துங்க அவங்க அரசியலில் போய் வேற ஒரு பாதையில் போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு குஷ்பு எப்படி இருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஐட்டா சாங் ஆடுறது மாதிரியா இருக்காங்க குஷ்பு? அது எப்படிங்க பண்ணுவாங்க? அப்படியே அந்த மாதிரி ஒரு மெத்தடில் நீங்கள் போட்டால் கூட சுந்தர் C எப்படிங்க இயக்குவார்? அது எவ்வளோ பெரிய தவறான ஒரு விஷயத்தை. அதனால தான் அவங்க பதிலில் வந்து ரொம்ப ரொம்ப கராராக அடிச்சிருக்காங்க. கரெக்டு தானே? பதில் கரெக்டு தானே? பட் அது இல்லை. இது சுந்தர் சியுடைய கொடுத்த அந்த நோட்டீஸ் பிரகாரம் பார்க்கும்போது தான் சில பேர் மனசு தாங்க ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுறாங்க. பட் இது சுந்தர் C வந்து டக்குனு வந்து ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். ஸோ நீங்கள் மொட்டையாக சொல்லிட்டு போயிட்டீங்க. அவங்க கூப்பிட்டு பேசுகிறாங்க, நீ சுந்தர் சிக்குள்ள வரலை, இனிமேல் ஒரு வாய்ப்பு போனால் கூட வேறு ஏக்கர்கள் கண்டிப்பாக போகும். இந்த ப்ராசஸ் நடக்கும், இது பிரேக் ஆகாது. ரஜினி சார் ஹீரோல கமல் தயாரிப்பில் இந்த படம் ஆரம்பிக்கப்படும், நெக்ஸ்ட் இயர் ஆரம்பிக்கப்படும். இயக்குனர் ஒரு இயக்குனர் வருவார், எத்தனையோ பேர் இருக்காங்க, ஒரு இயக்குனர் உள்ள வர்றாரு, அது நடக்கும். அது இல்லை விஷயம். பட் நீங்கள் புத்தகம் போக்குல சொல்லிட்டு போக முடியாது சுந்தர் C அவர்கள். உங்க மேல மரியாதை இருக்கு, மதிப்பு இருக்கு.
ஸோ புரியுது சார்.
அப்ப அதை நீங்க விளக்கம் கொடுத்துட்டு தான் போகணும். நீங்க யார் மேல தவறு இருக்குன்னு தெரியணும் இல்லையா?
இப்போ sundar C அவர்கள் அவர் தரப்பில் என்ன நடந்துச்சுங்கிறத தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறார். அப்போ வாயை திறக்கணுங்கிறீங்க.
ஆமாங்க,
இறுதியாக இது சார்ந்த ஒரு கேள்வி. ஃபர்ஸ்ட் காப்பி அடிப்படையில் படம் பண்ணித்தரேன்னு இவர் கேட்டதாகவும் ராஜ்கமல் அதுக்கு மறுப்பு தெரிவித்ததாகவும் ஒரு தகவல் பரவுது, பார்த்தீங்களா?
இல்லைங்க, அது கமலே வந்து சுந்தர் சியை கூப்பிட்டு இந்த படம் நீ வந்து ஓன் ப்ரொடக்ஷன் நிறையா பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் வேற பார்ட்னர்ஸை வச்சு படம் பண்ணுறீங்க, நீங்கள் ப்ரொடியூசரு, டைரக்டர், ஹீரோ, இந்த படத்தை எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு கமல் பேசுகிறாரு. ரஜினி வந்து கமலும் சுந்தர் சி நீங்கள் பேசிங்கன்னு அவர் சொல்லி முடிச்சிட்டாரு. நீ எது பேசினாலும் எனக்கு சந்தோஷம்னு சொல்லி ரஜினி சார் முடிச்சுட்டு போயிட்டாரு. இப்போ கமல் சுந்தர் சியை கூப்பிட்டு வச்சு பேசுகிறாரு. பேசும்போது என்ன மெத்தடில் போகலாம் அப்படிங்கும்போது சுந்தர் C ஒன்றும் இல்லை, நான் ஸ்க்ரீன் பிளே டைலாக் டைரக்ஷன் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மெத்தடில் போகிறாரு. உங்களுக்கு இதுக்குள்ளே வர்றதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருக்கான்னு கேட்குறாரு. அப்படி இருந்ததுன்னா பட்ஜெட் என்னன்னு சொல்லுங்கள், பட்ஜெட்டில் போட்டுக்குவோம். இல்லை ஃபஸ்ட் காப்பி பேஸில் பண்ணுறீங்களா பண்ணிக்கங்கன்னு கமல் தான் கேட்குறாரு. நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணுங்கள், கமல் கேட்குறாரு. சுந்தர் C உடன்பாடு இல்லை அதில். ஐயோ எனக்கு ஃபஸ்ட் காப்பி பேஸ் வேண்டான்னு தெளிவுபடுத்துறாரு கமல்கிட்ட. ஏன்னா குவாலிட்டி கொடுக்கணும். நீங்கள் ப்ரொடியூசராக நான் 1008 விஷயங்கள் நான் ஃப்ரீயாக பண்ணுவேன்.
பட் நான் ஃபர்ஸ்ட் காப்பியில் போனேன்னா அதில் காம்ப்ரமைஸ் பண்ண மாதிரி நான் போயிடுச்சுன்னா குவாலிட்டி கொடுக்க முடியாது. அது ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ரஜினியை வச்சு இப்படி நீ பண்ணிட்டேன்னு கேள்வி கூடாது. நான் நல்லா தான் பண்ணியிருப்பேன், உங்கள் பார்வைக்கு அந்த மைண்டில் தோணும், அதுக்குள்ளே நான் போக விரும்பலை, ஃபர்ஸ்ட் காப்பி பேஸ் எனக்கு வேணான்னு தெளிவாக சொல்லிட்டு வெளில வர்றாரு. அப்போ தான் சம்பளம் ஒன்று பேசப்படுது. ஃபர்ஸ்ட் காப்பி பேஸில் வரலன்றதை கமல் வந்து ரஜினி சார்கிட்ட சொன்னதுக்கு பிறகு ரஜினி சார் ஒரு சம்பளத்தை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க சுந்தர்சிக்கு. இப்போ என்ன பேசப்பட்ட ஒரு சம்பளம் 2 மடங்கு அதிகமாக கொடுங்கன்றாங்க. அப்போ தான் 30 கோடி ரூபா சம்பளம் பேசப்படுது சுந்தர்சிக்கு. அவரை எதிர்பார்க்கல, ஷாக்காராரு. ஓகே, பட் இப்படி தான் வந்து கமலே பேசி பண்ணதே தவிர இதுக்குள்ள கமல் எல்லா படத்திலும் இன்புட் இருக்கும், இதில் இன்புட் இல்லை. ஸ்கிரிப்டில் கொஞ்சம் பேசி நல்லா வர்றதுக்கான விஷயத்த சொல்றாரு. சுந்தர் C சொன்ன ஸ்கிரிப்ட் மகேந்திரனுக்கு ரொம்ப பிடிக்கின்ற ஒரு விஷயத்தை ஷேர் பண்றாரு. அவர் ரொம்ப பிடிக்குது, இந்த மெத்தடில் போனால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத one of the producer Mahendran அவர் சொல்றாரு. கமல் இன்வால்மெண்ட் ஆகுறாரு.
இந்த பேய் கதை மாதிரி ஒரு கதையெல்லாம் சொல்லி.
அது என்னன்னா அரண்மனை ஃபைலாம் கிடையாது. சந்திரமுகி ஒரு படம் பார்த்தீங்களா, அது பேய் கதை கிடையாது. அது அந்த ஒரு பேட்டர்னில் ஒரு சென்டிமெண்ட்டோட ஒரு காமெடியோட ஆக்ஷனோட கலந்து பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த மேட்டரில் வடிவேலும் உள்ள வரதா ஒரு மேட்டர் இருக்கு இந்த கதைக்குள்ள.
ஓகே
சந்திரமுகி பேட்டர்ன் மாதிரி ஒரு விஷயம் பேசப்பட்ட விஷயம் வருது, அதுக்குள்ள போகலான்னு ஐடியா பண்றாங்க.
ஓகே
இதுல தான் உங்களுக்கு பி வாசு பேரும் இதுல இருந்தது. இப்ப புரியுதா உங்களுக்கு? சந்திரமுகி படம் பி வாசு டைரக்ஷன்ல பண்ணது, முத்து படையப்பா கே ரவிக்குமார் பண்ணது. இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் தான் ரஜினி சார் லைக் பண்றாரு.
ஓகே
அதுக்குள்ள போகும்போது தான் பி வாசு பேர் இருந்தது, கே ரவிக்குமார் பேர் இருந்து, சுந்தர் C பேர் இருக்கும் தான். சுந்தர் சியை இன்னைக்கு கரண்ட்ல ஓடிட்டு இருக்கிறதுனால ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸோட கொண்டு போவார், காமெடி இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு ஃபீல் பண்றார் ரஜினி.
ஓகே.
அது மாதிரி சுந்தர் C உள்ள வர்றாரு. அந்த ஒரு பேட்டர்ல ரெடி பண்ண சொன்ன ஒரு விஷயம் அதுக்குள்ள போறாரு சுந்தர் C. அதான் சொன்னல சார், ஒரு இயக்குனர் வந்து ஒரு கதையை உருவாக்குறது வெரி ஈஸி சார், அது பெரிய விஷயமே கிடையாது.
அவங்களை அதிலே ஊறி அதிலே வளர்ந்து அதிலும் பல வெற்றி படங்கள் கொடுத்த ஒரு இயக்குனர் சுந்தர் C மாதிரியான ஒரு ஆட்களுக்கு அது சுலபமான விஷயம்தான்.
ஊறி போனவங்க 35 படங்களுக்கு மேல டைரக்ட் பண்ணவர், எல்லா படம் ஹிட்டு கொடுத்தவர் வேற உங்களுக்கு, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இதுக்குள்ள சுந்தர் சியை மனசு திறக்கணும், வாயை திறந்தாதான் உண்மையான விளக்கம் கிடைக்கும் நமக்கு அதை. பட் என்னை பொறுத்த மட்டுமே ஒரு நல்ல வாய்ப்பு, அருமையான ஒரு வாய்ப்பை என்ன காரணம் இருந்தாலும் 4 செவுத்துக்குள்ள பேசி முடிச்சிருந்தாருன்னா சுந்தர் சிக்கு நல்லா இருந்திருக்கும். மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை சுந்தர் C இழந்துட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா சார். எது எப்படினாலும் பொதுவெளியில் ஒரு ப்ரெஸ் நோட் மாதிரியான ஒரு விஷயம் வெளிவரும் பொழுது ரஜினி கமல் என்ன செஞ்சாங்க, அப்போ சுந்தர் C அவமானப்படுத்தினாங்களா, சுந்தர் C இவர்களை அவமானப்படுத்தினாரா அப்படிங்கிற பல்வேறு வியூகங்களுக்கு இடம் கொடுத்து விட்டார். அவரே பதில் சொன்னால் மட்டும்தான் இதற்கு தீர்வு கிடைக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி சார்.